கும்பராசிக்காரங்க இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கு வாக்கில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் உறுதிமொழி கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க, அது ஒன்று மெயின். அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டை சம்மந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம், நரம்பு சம்மந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம். வயசானவங்களுக்கு வந்து பார்க்கின்சன் லைட்டாக எட்டி பார்க்கும். ஒரு சிலருக்கு பேரலிஸ் சம்மந்தப்பட்ட தொல்லைகளும் வரலாம். ஏன்னா எடுத்தோடனே பயமுறுத்துறீங்கன்னு இருக்குதுன்னா ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு இதுதான். அடுத்தது பணப்புழக்கம் சீராக இருக்கும். பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகும். இந்த கவர்மெண்ட்லேருந்து இந்த பிஎஃப் வராமல் இருக்கிறது, பழைய பாக்கி வராமல் இருக்கிறது, சம்பள பாக்கி இதெல்லாம் வந்து அந்த வழக்குகள் முடிஞ்சு செட்டில் பண்ணுவாங்க. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பணம் செலவு பண்ணி தான் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. பணம் செலவு பண்ணி தான் வாங்குவீங்க. யாருக்கோ ஒருத்தர் செலவழிப்பீங்க, செலவழித்து தான் வாங்குவீங்க. பிரயாணங்கள் நன்மையை தரும். வெளிநாடு தொடர்புடைய தொழில்களும் நன்மையை தரும். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தும். இந்த வாட்டி நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட தங்க நகைகள் எவ்வளோ விலை கூட இருந்தாலும் கண்டிப்பாக வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான வசதியான பொருட்கள், வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறது, பல வருடங்களாக இழுத்துக்கிட்டு இருந்த மராமத்து பணிகள் செயல்படுத்துறது, வாகன யோகம், புதிய பொறுப்புகள், அரசியலில் நன்மை, கலைத்துறையில் சற்றே சரிவு, இதெல்லாமே இருக்கும். வருட மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றமான விஷயங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் <clears throat> உணவு, அடுத்தது வந்து ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா உணவுப் பொருட்கள், அதான் உணவு சம்மந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் சரி, பால், தண்ணீர், நெய் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். இந்த ஆலயங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பழிச்சொல் வரும். தேவையில்லாத ஒரு பதினஞ்சு நாள் ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வட மத்தியில் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. புது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பழைய டாக்குமெண்ட் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். சிக்கனை பற்றி கொள்ளுங்கள், அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரேபடியாக பிடிச்சிருங்க, அது மாற்றமே இல்லை. சித்தர் ஆலயங்கள் வந்து சிறப்பை தரும். சென்னையில் இருக்கவங்க பாம்பன் சுவாமி கோயில் போங்க. பழனியில் இருக்கவங்க அங்கே உள்ள ஜீவசமாதிகளுக்கு போங்க. கரூரில் இருக்கவங்க வந்து அங்கே உள்ள ஜீவசமாதி சதாசிவ பிரம்மேந்திரர் அது மாதிரி. கோயம்புத்தூரில் இருக்கவங்க வந்து கோடி சுவாமிகள் அந்த மாதிரி அங்கங்கே எங்கே எல்லா இடத்துலையும் ஜீவசமாதிகள் இருக்குது. சென்னையில் இருக்கவங்க பட்டினத்தார் அது. ஏன்னா திருவொற்றியூரை சுற்றி இருபத்தோரு சமா ஜீவசமாதிகள் இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஜீவசமாதி இருக்குது, சித்தர்கள் வாழ்ந்த இடம் இருக்குது, அங்கேயும் போகலாம். அதாவது குருமார்களை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார். ஒரு சிலருக்கு புதிய மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு நிச்சயமாக நடக்கும், அது மாற்றமே கிடையாது. அரசு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொல்லைகள் இருந்தாலும் அரசால் ஒரு பெரிய ஆதாயம் உண்டு. ஸோ இந்த வழிபாடுகளை செய்யுங்க, நன்றாக இருக்கும்.